வணக்கம். அரசியல் A To Z. Thiru Muniyappan Duraisamy, அரசியல் ஆலோசகர். ராஜ்யசபா உறுப்பினர்கள் 14 பேருக்கு அமைச்சர் பதவி, 5 கேபினெட் அமைச்சர்கள், இணையமைச்சர் தனிப்பொறுப்பு 1, இணையமைச்சர்கள் 8, மொத்தம் 14 பேருக்கு அமைச்சர் பதவி. 18வது பாராளுமன்ற தேர்தல் கடந்த 4 ஜூன் 2024 நிறைவு பெற்றது. பெரும்பான்மை யாருக்கும் கிடைக்காத நிலையில் கூட்டணி ஆட்சி அமைக்கப்பட்டது. 40 கூட்டணி கட்சிகளுடன் தேசிய ஜனநாயக கூட்டணி ஆட்சி அமைத்தது. அமைச்சரவையில் மொத்தம் 72 அமைச்சர்கள், ஒரு பிரதமர், 30 கேபினெட் அமைச்சர்கள், 5 இணையமைச்சர்கள் தனிப்பொறுப்பு, 36 இணை அமைச்சர்கள், மொத்தம் 72. மொத்தம் 72 அமைச்சர்களில் ராஜ்யசபா உறுப்பினராக இருந்து அமைச்சர் பதவிக்கு வந்த 14 நபர்கள் பற்றிய விவரங்களை இந்த காணொலியில் பார்க்கலாம். இந்த 71 அமைச்சர்களில் 19.5%, கிட்டத்தட்ட 20%, 14 உறுப்பினர்கள் மேலவை உறுப்பினர்களாக தேர்வு செய்யப்பட்டவர்கள் அமைச்சர் பதவி பெற்றுள்ளார்கள். அவர்களில் கேபினெட் அமைச்சர்கள் 5, இணை அமைச்சர்கள் தனி பொறுப்பு 1, இணை அமைச்சர்கள் 8, மொத்தம் 14. கேபினெட் அமைச்சர்கள் திருமதி நிர்மலா சீதாராமன், திரு எஸ் ஜெய்சங்கர், திரு அஸ்வினி வைஷ்ணவ, திரு ஜெகத் பிரகாஷ் நட்டா, திரு ஹர்தீப் சிங் புரி. இணை அமைச்சர் தனி பொறுப்பு ஜெயந்த் சௌத்ரி. இணை அமைச்சர்கள் L Murugan, B L Verma, Pabitra Margherita, Sanjay Seth, Satish Chandra Dubey, Ramnath Thakur, Ramdas Athawale, George Kurian போன்ற 8 இணையமைச்சர்கள். ஒவ்வொரு அமைச்சராக வகிக்கும் பதவி, தேர்வு செய்யப்பட்ட மாநிலம், கட்சி, பதவி காலம் ஒவ்வொன்றாக விரிவாக பார்க்கலாம் வாருங்கள். திருமதி நிர்மலா சீதாராமன், ராஜ்யசபா உறுப்பினர் 3ஆம் முறை. ராஜ்யசபா உறுப்பினர் தேர்வு கர்நாடக மாநிலம், கட்சி பாரதிய ஜனதா கட்சி, பதவி காலம் 2022 முதல் 2028 வரை. தற்போதைய பதவி கேபினெட் அமைச்சர், நிதித்துறை மற்றும் பெருநிறுவன விவகாரங்கள். திரு எஸ் ஜெய்சங்கர், ராஜ்யசபா உறுப்பினர் 2ஆம் முறை, ராஜ்யசபா உறுப்பினர் குஜராத் மாநிலம், கட்சி பாரதிய ஜனதா கட்சி, பதவி 2023 முதல் 2029 வரை. தற்போதைய பதவி கேபினெட் அமைச்சர், வெளியுறவுத்துறை.
அஸ்வினி வைஷ்ணவ, ராஜ்யசபா உறுப்பினர் இரண்டாம் முறை. ராஜ்யசபா உறுப்பினர் தேர்வு ஒடிசா. கட்சி பாரதிய ஜனதா கட்சி. பதவி காலம் 2024 முதல் 2030 வரை. தற்போதைய பதவி ரயில்வே மற்றும் தகவல் ஒலிபரப்புத்துறை, மின்னணு மற்றும் தகவல் தொழில்நுட்பத்துறை. திரு ஜெகத் பிரகாஷ் நட்டா, ராஜ்யசபா உறுப்பினர் மூன்றாம் முறை. ராஜ்யசபா உறுப்பினர் தேர்வு குஜராத். கட்சி பாரதிய ஜனதா கட்சி. ராஜ்யசபா பதவிக்காலம் 2024 முதல் 2030 வரை. தற்போதைய பதவி கேபினெட் அமைச்சர், சுகாதாரம் மற்றும் குடும்ப நலத்துறை, ரசாயனம் மற்றும் உரங்கள் துறை. திரு ஹர்தீப் சிங் பூரி, ராஜ்யசபா உறுப்பினர் இரண்டாம் முறை. ராஜ்யசபா உறுப்பினர் தேர்வு உத்தரப்பிரதேசம். கட்சி பாரதிய ஜனதா கட்சி. ராஜ்யசபா பதவிக்காலம் 2020 முதல் 2026 வரை. தற்போதைய பதவி கேபினெட் அமைச்சர், பெட்ரோலியம் மற்றும் இயற்கை எரிவாயு துறை. திரு ஜெயந்த் சௌத்ரி, ராஜ்யசபா உறுப்பினர் முதல் முறை. ராஜ்யசபா உறுப்பினர் தேர்வு உத்தரப்பிரதேசம். கட்சி ராஷ்டிரிய லோக்தள். பதவிக்காலம் 2022 முதல் 2028 வரை. தற்போதைய பதவி இணையமைச்சர் தனி பொறுப்பு, திறன் மேம்பாட்டு மற்றும் தொழில் முனைவோர் கல்வி. திரு எல் முருகன், ராஜ்யசபா உறுப்பினர் இரண்டாம் முறை. ராஜ்யசபா உறுப்பினர் தேர்வு மத்திய பிரதேசம். கட்சி பாரதிய ஜனதா கட்சி. ராஜ்யசபா பதவிக்காலம் 2024 முதல் 2030 வரை. தற்போதைய பதவி இணை அமைச்சர், தகவல் மற்றும் ஒலிபரப்பு, நாடாளுமன்ற விவகாரத்துறை. திரு பி.எல். வர்மா, ராஜ்யசபா உறுப்பினர் முதல் முறை. ராஜ்யசபா உறுப்பினர் தேர்வு உத்தரப்பிரதேசம். கட்சி பாரதிய ஜனதா கட்சி. ராஜ்யசபா பதவிக்காலம் 2020 முதல் 2026 வரை. தற்போதைய பதவி இணை அமைச்சர், நுகர்வோர் விவகாரங்கள், உணவு மற்றும் பொது விநியோகம் மற்றும் சமூக நீதி மற்றும் அதிகாரமளித்தல். திரு பபித்ரா மார்க்ரேட்டா, ராஜ்யசபா உறுப்பினர் முதல் முறை. ராஜ்யசபா உறுப்பினர் தேர்வு ஆசாம் மாநிலம். கட்சி பாரதிய ஜனதா கட்சி. ராஜ்யசபா பதவிக்காலம் 2022 முதல் 2028 வரை. தற்போதைய பதவி இணை அமைச்சர், வெளியுறவு மற்றும் ஜவுளித்துறை. திரு சஞ்சய் சேட், ராஜ்யசபா உறுப்பினர் தேர்வு மூன்றாம் முறை. ராஜ்யசபா உறுப்பினர் தேர்வு உத்தரப்பிரதேசம். கட்சி பாரதிய ஜனதா கட்சி. பதவிக்காலம் 2024 முதல் 2030 வரை. தற்போதைய பதவி இணையமைச்சர், பாதுகாப்புத்துறை. திரு சதீஷ் சந்திர துபே, ராஜ்யசபா உறுப்பினர் தேர்வு இரண்டாம் முறை. ராஜ்யசபா உறுப்பினர் தேர்வு செய்த மாநிலம் பீகார். கட்சி பாரதிய ஜனதா கட்சி. பதவிக்காலம் 2022 முதல் 2028 வரை. தற்போதைய பதவி இணை அமைச்சர், நிலக்கரி மற்றும் சுரங்கத்துறை.
திரு ராம்நாத் தாக்கூர், ராஜ்யசபா உறுப்பினர் தேர்வு இரண்டாம் முறை, ராஜ்யசபா உறுப்பினர் தேர்வு, பீகார் மாநிலம், கட்சி JDU, Janata Dal United. பதவிக்காலம் 2020 முதல் 2026 வரை. தற்போதைய பதவி இணை அமைச்சர், வேளாண்மை மற்றும் விவசாயிகள் நலத்துறை. திரு ராமதாஸ் அத்வாலே, ராஜ்யசபா உறுப்பினர் இரண்டாம் முறை தேர்வு, ராஜ்யசபா உறுப்பினர், மகாராஷ்டிரா மாநிலம், கட்சி Republican Party of India. Rajya Sabha பதவிக்காலம் 2020 முதல் 2026 வரை. தற்போதைய பதவி இணையமைச்சர், சமூக நீதி மற்றும் அதிகாரமளித்தல். திரு ஜார்ஜ் குரியன், வரும் காலத்தில் ராஜ்யசபா உறுப்பினராக தேர்வு செய்யப்படலாம். பதவி இணை அமைச்சர், சிறுபான்மையினர் விவகாரம், மீன்வளம், கால்நடை மற்றும் பால்வளத்துறை. இந்த 14 மாநிலங்களவை உறுப்பினர்களும் பிஜேபியிலிருந்து 11 உறுப்பினர்கள், ஜேடியு இலிருந்து ஒரு உறுப்பினர், ஆர்எல்டியிலிருந்து ஒரு உறுப்பினர், ஆர்பிஐயிலிருந்து ஒரு உறுப்பினர், மொத்தம் 14 ராஜ்யசபா உறுப்பினர்கள் அமைச்சர் பதவி வகித்துள்ளார்கள். நன்றி, வணக்கம்.